ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கையேந்தி பவன் கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து மிக்சியில் வரமிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்தோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இட்லி மாவில் 2 ஸ்பூன் எடுத்து நம்ம அரைச்ச மிக்சியிலையே சேர்த்து ஒரு டம்ளர் நிறையா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச சட்னியோட தாளித்து விட்டுருக்கோம்ல, அதில் இதை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கணும். இது வந்து கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இப்போ கெஸ்ட்டுலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு சட்னி அதிகமாக தேவைப்படும். இது மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சட்னியும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த மாவு சேர்க்குறனால டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி குக்கர் வந்து புதுசாக வாங்கியிருந்தோம். அதில் தான் இன்றைக்கி இட்லி ஊற்றிருந்தேன். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம துணி ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து துணி போடாமையும் இட்லி ஊற்றலாம். ஆனால் துணி போட்டு ஊற்றினோம்னா ரொம்ப நம்மளுக்கு எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடுது. இட்லியும் சூப்பராக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா 1000 ரூபா தான் இந்த இட்லி குக்கரோட விலை. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு இட்லி. நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது நல்லா இட்லி. இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னியை. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.